P M Shri பள்ளி திட்டத்தில் தமிழ்நாடு அரசு தனது நிலைப்பாட்டை மாற்றிவிட்டதாகவும் தமிழக எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள் என்றும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியதை கண்டித்து மக்களவையில் திமுக எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர்.
School education children, is it right to use it as a revengeful tool?
It is their problem. She only came to me few days. He is the education minister.
The minister has called and the people of Tamil Nadu uncivilized.
கல்வி நிதி மற்றும் தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக மக்களவையில் திமுக எம்பிக்கள் மற்றும் மத்திய கல்வி அமைச்சரிடையே நடந்த காரசார விவாதம்தான் இது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நேற்று தொடங்கியது. மக்களவையில் தென்சென்னை தொகுதி திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் தேசிய கல்விக் கொள்கை மற்றும் பி எம் ஸ்ரீ திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக கேள்வி எழுப்பியதுடன் மத்திய அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் கடுமையாக சாடினார். இதற்கு பதிலளித்த மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்பதாக தமிழக அரசு ஒப்புக்கொண்டு பின்னர் you turn அடித்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். தமிழக முதலமைச்சர் கையெழுத்திட வந்தபோது சூப்பர் முதல்வர் அவரை தடுத்துவிட்டதாக பிரதான் கூறினார்.
They are, they, they came to the honorable member who raised the question. She also came to see me with Honorable Education Minister of Tamil Nadu. They agreed. They agreed, they went back, they have a U-turn. It is their problem.
மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குற்றச்சாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர்.
She only came to me few days. He is the education minister, their education minister came to us. They are dishonest. This is unfortunate. It is unfortunate in democracy.
पीठ पीछे करके मंत्री जी से नीचे सदन वहां पे जवाब तलब करो।
தொடர்ந்து பேசிய தர்மேந்திர பிரதான் திமுக எம்பிக்கள் தேசிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழிக் கொள்கையை எதிர்ப்பதாகவும் மக்களின் நலனுக்கு எதிராக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
They are doing injustice. This, this, they are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing justice. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are devouring the right of Tamil Nadu students to have a pan-Indian education model.
தமிழ்நாட்டு எம்பிக்களை நாகரிகமற்றவர்கள் என்றும் ஜனநாயகத்திற்கு விரோதமானவர்கள் என்றும் குறிப்பிட்ட மத்திய கல்வி அமைச்சருக்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கண்டனம் தெரிவித்தார்.
Very pained and hurt that the minister, in his reply in Parliament today, has called the members of Parliament, the Tamil Nadu government and the people of Tamil Nadu uncivilized.
DMK MP கனிமொழியின் எதிர்ப்பை தொடர்ந்து தான் பேசியது புண்படுத்தி இருந்தால் அதனை திரும்ப பெறுவதாக கூறினார் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
On one point she raised, I mentioned a word which I should not use regarding on the on, on the members of my Tamil Nadu, on the government of Tamil Nadu and people of Tamil Nadu.
Let us not mix. I am not. Uh, let me first uh, withdraw my word. If I it hurts my word to anybody, I withdraw my words. I don't have any issue on that.
மத்திய கல்வி அமைச்சரின் பேச்சுக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களில் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி நோட்டீஸ் வழங்கியுள்ளார். தமிழக எம்பிக்கள் அநாகரிகமாக நடந்து கொள்வதாக மத்திய அமைச்சர் கூறியது தமிழக மக்களை அவமதிக்கும் செயல் என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.